வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது நூற்றி மூன்றாவது புகழாகும். திருத்தணிகை முருகனை பற்றிய பாடலாகும். தத்த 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 தனதானாம். பற்றுதிக்க பெற்றி நித்த பொற்பொருட்கள் அற்ற சுத்த வத்தருக்கும் அக்கருத்து வருமாறே. பற்றுடற்கு தக்கதுற்ற பொற்றுகிற் துணி தரித்து பக்க நிற்க வெட்கி நிற்கும் மடமானார். கற்றுரைத்த கற்பிணிக்க தொட்டணைத்து புத்தி கெட்டு கப்பலுப்புள கடற்குள் அடியோடே. கட்டுரக்க நத்த துர்க்க தைப்பதிக்க விட்டமர்ப்பை கற்பரித்தி நிற்பதத்துள் எனையாளாய். முற்றுணச் சுலக்கணத்தின் நிற்க சிவர் களி துதித்து முத்தொழிற்கு முற்ற சித்து தெரிவோனே. முத்தியிட்டு முத்தமிட்டு நட்பு வைக்க நற்குரத்தி முற்றுதிக்க கத்தினித்த மணி மார்பா முற்றுதித்த கத்தினித்த மணி மார்பாம். சுற்றி நிற்ப தத்தை மிக்க கைத்துதிக்கும் நற்றவத்தர் சொற்களுக்கு சொற்களுக்கு அருட்கொடுக்கும் முருகோனே சொற்களுக்கு அருட்கொடுக்கும் முருகோனே. துர்க்குணத்தரக்க நிற்கு டிக்கெடுத்தொரு சுகத்தில் சுற்றமுற்று நற்றணிக்கு பெருமாளே சுற்றமுற்று நற்றணிக்கு பெருமாளே. முருகா.